வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. பிரசித்தி பெற்ற விழுப்புரம் ஆஞ்சநேயர் கோவில் லட்சதீப திருவிழாவில் தொண்ணூறு அடி ஆஞ்சநேயருக்கு பாலபிஷேகம் செய்யப்பட்டது. இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் காமராஜர் வீதியில் அமைந்துள்ள தொண்ணூறு அடி உயரமுள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ஜெய ஜெய விஸ்வரூப ஆஞ்சநேயர் சுவாமிக்கு ஆண்டுதோறும் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பாலாபிஷேகம் நடைபெற்றது. இந்த ஆண்டு சித்திரை முதல் நாளில் ஆஞ்சநேயருக்கு ஐந்தாயிரம் லிட்டர் பாலில் அபிஷேகம் செய்யப்பட்டது. கோவில் குளக்கரையில் அமைந்துள்ள தொண்ணூறு அடி உயர ஆஞ்சநேயர் சிலைக்கு பத்தொன்பதாவது ஆண்டாக ஐந்தாயிரம் லிட்டர் பாலினை மின் மோட்டாரை இயக்கி சிலைக்கு அபிஷேகம் செய்தனர். விழாவின் போது பானாம்பட்டு, பிடாகம், வண்டுமேடு, காணை உள்ளிட்ட பல்வேறு இடங்களைச் சார்ந்த கிராம மக்கள் கலந்து கொண்டு ஆஞ்சநேய சுவாமிக்கு செய்யப்பட்ட பாலபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். சித்திரை மாதம் முதல் பத்து நாட்கள் ஆஞ்சநேயர் கோவில் லட்சதீப திருவிழா மற்றும் தெப்ப திருவிழாவும் நடைபெறும். லட்சதீப திருவிழாவில் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. ஆஞ்சநேயர் வெள்ளி கவசம் அணிந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஜி த்ரீ செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.